ஓகே மக்களே பாருங்கள், இதுதான் எங்களுடைய காலை உணவு. நான் எனக்கு பிடிச்ச சில ஐட்டம்ஸ்களை வந்து கலந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நாங்கள் விரும்புகிறத நாங்கள் எடுத்து சாப்பிடலாம். நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடு எடுத்து சாப்பிடுவேன். இன்னும் ஸோ இந்த பில்டிங்கில் வந்து ஐம்பத்தி மூணாவது ஃப்ளோர் வரைக்கும் எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் மேலே போகலாம். எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்குது. நாங்கள் எடுத்திருக்கிற டிக்கெட் வந்து நார்மல் ப்ரைஸ். நார்மல் ப்ரைஸ்னு சொன்னால் ஒருத்தருக்கு எண்பது திர்ஹம், ஆறாயிரத்தி நானூறுரூவா எங்கட நாட்டு காசு. நாங்கள் மூணு பேருக்கும் பத்தொன்பதாயிரத்தி இருநூறுவா, இரு இருபதனாயிரத்தி சொச்சத்துக்கிட்ட நாங்கள் டிக்கெட் எடுத்திருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் மேலே வந்து சேர்ந்த உடனே இந்த மாதிரி தான் இருக்கும் இடங்களை பாருங்கள். இப்படி ஒரு அழகான வியூவோட இங்கே ஆல்ரெடி துபாய் ஃப்ரேமில் பார்த்த மாதிரி தான் இங்கேயும் நாங்கள் இந்த sky view of Burj Khalifa இந்த வியூவில் வந்து ஓல்டு துபாய் நியூ துபாய் வியூவை வந்து இங்கேயும் பார்க்கலாம். பார்க்க போகிறீங்க. ஐம்பத்தி ரெண்டாவது மாடியிலேருந்து பாருங்கள் கீழே எப்படி இருக்குதுன்னு இந்த வியூ. கால் நடக்கும்போதே காலெல்லாம் ரொம்ப நடுங்கும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். துபாய்ண்டா துபாய் தான். துபாய் என்று சொன்னால் உலகமே மெரசலாகும். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் இந்த துபாய். ஹலோ நண்பர்களே, உறவுகளை, இப்போ நான் வந்து துபாயில் எங்களுடைய ஜிவோரா ஹோட்டல் அங்கே தான் இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எங்கன்னு சொன்னால் துபாயில் உள்ள sky view of Burj Khalifa அந்த இடத்துக்கு போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் காலை உணவை இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் போக போகிறோம். வீடியோக்குள்ளே போய் எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே மக்களே பாருங்கள், இதுதான் எங்களுடைய காலை உணவு. நான் எனக்கு பிடிச்ச சில ஐட்டம்ஸ்களை வந்து கலந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இங்கே வந்து எங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அதர் ஐட்டம்ஸ் எல்லா கைண்ட் ஆஃப் சாப்பாடும் வந்து இங்கே நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் விரும்புகிறத நாங்கள் எடுத்து சாப்பிடலாம். நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடு எடுத்து சாப்பிடுவேன். இன்றைக்கு நான் வந்து இதை எடுத்திருக்கிறேன். அநேகமாக வந்து நான் ஃப்ரூட்ஸ் தான் வந்து கூடுதலாக சாப்பிடுவேன் காலையில். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இதுதான் நம்ம எடுத்த சாப்பாடு. ரொம்ப நல்லா சாப்பிட்டு ஒரு புடி ஒன்று பிடிச்சிட்டு நம்ம நாங்கள் போகிற இடத்துக்கு போகலாம். நாங்கள் மதிய சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்கு பழமையிலே லேட் ஆகும். எப்படி நாங்கள் ஈவினிங் நாலு மணிக்கு தான் மதிய சாப்பாடு சாப்பிடுவோம். எங்களுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை, நாங்கள் எல்லா இடமும் சுற்றி திரியிறதால. ஸோ அதனால் காலையிலே ஒரு ஆரோக்கியமான நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு போனால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு சாப்பாடும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குது. வாவ், சொல்லி வேலை இல்லை, வார்த்தை இல்லாத அளவுக்கு உண்மையிலே சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. No no no.
Before yesterday. You see,
Uh, when we were taking a picture, the one who came us,
mm, he, he, he texted me uh, like, hello, how are you?
he replied me, but I didn't check his my WhatsApp.
Mm.
Mm, we don't have time because we have we have to visit a lot of places, so we don't have time.
Yes, yes. Yeah.
We are going to go to the Abu Dhabi for one day trip, so the time is not enough.
In Abu Dhabi, we should meet two friends. I thought one is in Abu Dhabi and one in Dubai, but now both are in.
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
காணுமென்று நினைக்கிறேன். நான் சொன்ன எஸ்கே வியூ ஆஃப் புர்ஜ் கலிஃபான்னு சொல்கிறது இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்லேருந்து தான் இந்த எஸ்கே வியூவை நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பில்டிங்கில் வந்து ஐம்பத்தி மூணாவது ஃப்ளோர் வரைக்கும் எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் மேலே போகலாம். எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்குது. நாங்கள் எடுத்திருக்கிற டிக்கெட் வந்து நார்மல் ப்ரைஸ். நார்மல் ப்ரைஸ்னு சொன்னால் ஒருத்தருக்கு எண்பது திர்ஹம், ஆறாயிரத்தி நானூறுரூவா எங்கட நாட்டு காசு. நாங்கள் மூணு பேருக்கும் பத்தொன்பதாயிரத்தி இருநூறுவா, இருபதனாயிரத்தி சொச்சத்துக்கிட்ட நாங்கள் டிக்கெட் எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து நார்மல் டிக்கெட் போதும். நாங்கள் நார்மல் டிக்கெட் எடுத்ததால் எங்களுக்கு சில சலுகைகள் இல்லை. அதாவது இப்போ நாங்கள் வந்து நாங்கள் அந்த ஸ்கை வியூவை போயிட்டு பார்த்துட்டு மட்டும்தான் வரலாம். நாங்கள் எதையுமே என்ஜாய் பண்ண முடியாது. கிளாஸ் லைட், அடுத்தது வந்து கேபிளில் போகிறது, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ண முடியாது. அதை நாங்கள் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு நாங்கள் அடிஷ்னலாக பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து இங்கே அதிகமான நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குரிய டைம் எங்களுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் சில இடங்களுக்கு போக வேண்டி இருக்கிறதால இந்த என்ஜாய்மெண்ட்லாம் எங்களுக்கு பண்ண முடியாது. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக இந்த இடத்த போய் பார்த்துட்டு வரலாம்னு நாங்கள் நார்மல் டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த இடத்த பார்க்குறதுக்காக வேண்டி வந்திக்கிறோம். உள்ளே வந்து டிக்கெட் எடுத்து முடிஞ்ச உடனே எங்களை எல்லாரையும் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி நாங்கள் போக வேண்டியதுதான். ஐம்பத்தி மூணாவது ஃப்ளோருக்கு லிஃப்ட்டில் வந்து மிகவும் ஃபாஸ்ட்டாக நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். நாங்கள் மேலே வந்து சேர்ந்த உடனே இந்த மாதிரி தான் இருக்கும் இடங்களை பாருங்கள். இப்படி ஒரு அழகான வியூவோட சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நான் இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி துபாய் ஃப்ரேமில் பார்த்த மாதிரி தான் இங்கேயும் நாங்கள் இந்த ஸ்கே வியூ ஆஃப் புர்ஜ் கலிஃபா இந்த வியூவில் வந்து ஓல்டு துபாய் நியூ துபாய் வியூவை வந்து இங்கேயும் பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து நாங்கள் பார்க்குறது நியூ துபாய். இங்கே இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாமே வந்து நியூ லுக்லேயும் ரொம்ப பெருசாகவும் இருக்கும். நாங்கள் இப்போ இருக்கிற இடத்துலேருந்து ஒன் ஃப்ளோர் டவுன் நாங்கள் கீழே போனோம்னு சொன்னால் நாங்கள் துபாய் ஃப்ரேமில் பார்த்த அதே மாதிரி அந்த பிரிட்ஜிலேருந்து கிளாஸ் ஃப்ரேமால் நாங்கள் எப்படி கீழே வியூவை பார்த்தோமோ அதே மாதிரி இந்த இடத்துலேருந்தும் நாங்கள் நிறைய வியூவை வந்து கிளாஸ் ஃப்ரேம் வழியாக பார்க்கலாம் பாருங்கள். ரொம்ப உயரத்தில் இருந்து பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இங்கால சைட்டில் தெரிகிற வியூ தான் ஓல்டு துபாய். இது இங்கால சைட்டில் இருந்து பார்க்குறத விட அங்கால கொஞ்சம் போயிட்டு நான் காண்பிக்கிறேன், அங்கால தெளிவாக விளங்கும். தூரத்தில் இந்த என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். ஐம்பத்தி மூணாவது மாடியிலேருந்து கீழே கேபிளில் போகிறது. ஸோ இதெல்லாம் வந்து எங்களோட டிக்கெட்டில் இன்க்ளூடிங் இல்லை. இதுக்கு வந்து அடிஷ்னலாக நாங்கள் சார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். எனக்கு பின்னாடி பாருங்கள், ஓய்வெடுக்கிறதுக்குரிய இடங்கள் எல்லாமே அழகாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்படி இங்கெல்லாம் சைட்டில் நான் உங்களுக்கு தெளிவாக காண்பிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல இருந்து பார்த்தா இந்த ஓல்டு துபாய் நியூ துபாய் எல்லாமே அழகாக வழங்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த new Dubai city. New Dubai city வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய பில்டிங்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதில் ஓல்டு துபாயை நான் காண்பிக்கிறேன் பாருங்கள். அது வந்து ரொம்பவும் சின்ன சின்ன கட்டடங்களாக இருக்கும். ஓல்டு துபாய்க்கும் நியூ துபாய்க்கும் ரொம்ப ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான வியூ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்படி இங்கால சைட்டில் தான் அந்த பிரிட்ஜ், அந்த கிளாஸால் ஃப்ரேம் பண்ணப்பட்ட அந்த பிரிட்ஜ் இருக்குது. ஸோ இதிலிருந்து நீங்கள் கீழே இருக்கிற வியூவை பார்க்கலாம். ரொம்பவே தூரத்திலிருந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஐம்பத்தி ரெண்டாவது மாடியிலேருந்து பாருங்கள் கீழே எப்படி இருக்குதுன்னு இந்த வியூ. கால் நடக்கும்போதே காலெல்லாம் ரொம்ப நடுங்கும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்படியே நான் அங்கால போயிட்டு உங்களுக்கு ஓல்டு துபாயையும் காண்பிக்கிறேன். பாருங்கள், எல்லாருமே கிளாஸ்லேருந்து ஃபோட்டோ அடிக்கிறதும் தூங்குறதும் எழும்புறதும் இந்த மாதிரி ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இங்கெல்லாம் சைட்டில் பார்க்குறது வந்து ஓல்டு துபாய். ஓல்டு துபாய்க்கும் நியூ துபாய்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்துருப்பீங்க. இங்கே பில்டிங்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும் நியூ துபாயை விட. ஸோ இருந்தாலும் ஓல்டு அண்ட் நியூ துபாய் ரெண்டுமே பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவும் அழகாகவும் தான் இருக்குது. Very nice. How is your feel? துபாய்ண்டா Dubai தான். துபாய் என்று சொன்னால் உலகமே மெரசலாகும். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் இந்த துபாய். ஸோ நிறைய பேருக்கு துபாய்க்கு வரணும்னு ஆசை இருக்கும். அப்படி ஆசை இருக்கிறவங்க கட்டாயம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இடங்களை கொஞ்சம் பாருங்கள். ஸோ இங்கே வந்து விசிட் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, அமேசிங்கான நிறைய இடங்கள். அதுவும் கின்னஸ் ரெக்கார்டில் பதியப்பட்ட இடங்கள் நிறைய இந்த துபாயில் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்தையும் விசிட் பண்ணலாம். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அம்ரூஸ். Bye bye.